Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க அனைவருக்கும் எனது காலை வணக்கம். அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களும் இறைவன் அருளால் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ள சனி பிரதோஷ தினங்க. அதிலும் தேய்பிறை சனிக்கிழமை பிரதோஷ தினம் என்பதால் இப்பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினங்க. சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு தினம். மாலை நேரத்துல அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிறப்பான வழிபாடுகள் நடக்கும், அதில் கலந்துக்கங்க. சிவபெருமான் வழிபாடு மற்றும் நந்தி வழிபாடு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில நல்ல மங்களத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையும். எனவே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய தின சனிக்கிழமைக்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய பலம் அதிகரிக்குங்க. பலம்னு நான் சொல்றது உங்க மனபலம் மட்டுமல்ல, உங்களுடைய உடல் ஆரோக்கிய பலம், தேக பலமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதார பலம், பண பலமும் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கும். எனவே எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு வெற்றிகளை பெறாமல் நீங்கள் விட மாட்டீங்க. எனவே உங்களால் தோல்வி அடைந்த சில காரியங்களில் கூட இப்பொழுது வெற்றிகளை பெற முடியும் என்பதால் அனைத்து காரியங்களையும் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையுமே இன்னைக்கு லிஸ்ட்டை போட்டு எல்லாத்தையும் முயற்சி பண்ணுங்க. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அபூர்வமான தினமாக இன்றைய தினம் அமைவதை நீங்கள் உணர முடியும். இன்றைய தினம் நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு அமைதுங்க. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். செலவுகளையும் நீங்கள் சந்தோஷமாக செலவு செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக உங்களது திறமைகள் இன்றைய தினம் அதிகரித்து திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக வளர்ச்சியை அடையும். நல்ல லாபங்கள் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பொருளாதார நிலைமை கண்டிப்பாக மேம்படுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக சந்தோஷமான ஒரு நாளாகவே அமையும். பண வரவுகள் திருப்தி தருவதாக அமையும். தொழில் ரொம்ப ரொம்ப சீராக நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சில முன்னேற்றத்திற்காக நீங்கள் சில முக்கியமான விஐபிகளை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. தற்காலிகமா டெம்பரரி ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு இப்போ பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய, பர்மனன்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உடல் நலம் மிக மிக சரியாக சிறப்பாக இருக்கும். உங்களது காரியங்களுக்கு உடல் நலம் கண்டிப்பாக ஒத்துழைப்பு தருங்க.
உங்களுக்கு மிகவும் பொருத்தமான திருமண வரன்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையை விட அதிகமாக உங்களை நேசிக்கக்கூடிய சில நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த தொழில்நுட்ப திறன்களை நீங்கள் வந்து சரியாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா, இந்த செல்போனு மற்றும் சேட்டிங் இந்த மாதிரி நீங்கள் கரெக்டான நேரத்தில் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்குங்க. புதுசாக ஜாப் கிடைக்கக்கூடிய யோகம் கூட இருக்கு. உங்களது வாழ்க்கை துணை மிக மிக சிறப்பான நல்ல நன்மைகள் உங்களுக்கு தருவார். அவரே அறியாமல் அவர் செய்யக்கூடிய சில விஷயங்கள் இன்றைய நாளை உங்களுக்கு மறக்க முடியாத நாளாக, ரிமார்க்கபிளான நாளாக மாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அனைத்து விதமான காரியங்களில் வெற்றி, மனபலம், தேகபலம் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு சிறப்பான நல்ல ஒரு சூழ்நிலைகள் ஆகியவை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம், காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிக மிக இனிமையான நல்ல காதல் வாழ்க்கை காத்திருக்கு. ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களின் தாய் தந்தையர் ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்பதால் நீங்கள் வீட்டிலிருந்து வெளியே கிளம்புவது உங்களுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தை தவறாமல் பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லியுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. உங்களுக்கு தினசரி நமது வீடியோக்களை நீங்க பார்க்கறதுக்கு ஏதுவாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சாங்கனாலும் சரி, கண்டிப்பாக நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் தான். ஸோ தினசரி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், அனை அனைவருமே ஆதரவு கொடுங்கள். ஏற்கனவே நிறைய பேர் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு லைட் எல்லோ கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. வெளிர் மஞ்சள் நிறம் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ உங்களுடைய சேவிங்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற மாதிரி நீங்க சிந்தனை செய்வீங்க. அதனால ஆரோக்கியமான சிந்தனைங்க, அதை நீங்க கைவிட்டுறாதீங்க. மனசுல என்ன காரியங்கள் நினைச்சாலும் சரி அதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்க எப்படி ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே காரிய வெற்றியில் நிறைந்த நாள் உங்களுக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு சில குழப்பங்களுக்கு நல்ல தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் மற்றும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவினை எடுக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும் நாளாக அமையுங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது அலுவலக பணிகளிலும் சரி அல்லது வீட்டிலும் சரி உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக நிம்மதி பெருகும். வீட்டிற்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே வெற்றிகள் நிறைந்த நாளாகவும் உத்தியோகத்துல மதிப்பு நிறைந்த நாளாகவும் உங்களது தேவைகளை நிறைவேற்றி வைக்கிறதுனால உங்களுக்கு அன்பு பெருகும் நாளாகவும் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அனைவருமே அதுக்காக லைக் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைபராக மாறிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.